உங்கள் சாய் ரியாலிட்டியில் கோடம்பாக்கத்தில் 2 BHK அடுக்கு மாடி குடியிருப்பு விற்பனைக்கு உள்ளது. 2 தளத்தை கொண்ட குடியிருப்பில் இரண்டாவது தளத்தில் உள்ளது. இந்த அழகிய வீடு லிஃப்ட் வசதி இல்லை, கார் பார்க்கிங் வசதி இல்லை. 28 வருடம் ஆகிறது. கிழக்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது. இந்த அழகிய வீடு 580 சதுர அடி கொண்டது. UDS 321 சதுர அடி ஆகும். இதன் விலை 46 லட்சம், நெகோசியேஷன் உண்டு. இதன் அருகாமையில் கோடம்பாக்கம் ரயில் நிலையம் மிக அருகில் உள்ளது. 5 நிமிட நடைப்பயணத்தில் ஆற்காடு சாலையில் வரவிருக்கும் மெட்ரோ ரயில் நிலையம், மீனாட்சி கல்லூரி பேருந்து நிறுத்தம் மற்றும் தியேட்டர், வடபழனி முருகன் கோவில், சிவன் ஆலயம் மற்றும் ஃபோரம் மால், மெட்வே மருத்துவமனை இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் sairealty கோடம்பாக்கம் 9176649982. நன்றி, வணக்கம். உங்கள் சொந்த வீட்டு கனவை நாங்கள் நிறைவேற்றுகின்றோம். எங்களிடம் மிக குறைந்த விலையில் அடுக்கு மாடி குடியிருப்பு விற்பனைக்கு உள்ளது. அணுக வேண்டிய முகவரி: sairealty, கோடம்பாக்கம், 9176649982. கோடம்பாக்கத்தில் மிக குறைந்த விலையில் அடுக்கு மாடி குடியிருப்புகள் வாங்க எங்களை அணுகவும். லோன் ஏற்பாடு செய்து தரப்படும். மேலும் விவரங்களுக்கு 9176649982 என்ற தொலைபேசி எண்ணை அழைக்கவும். sairealty, உங்கள் இல்லக்கனவை நாங்கள் பூர்த்தி செய்கின்றோம்.
வீடு வாங்க லோன் வேண்டுமா? வீடு கட்ட லோன் வேண்டுமா? அல்லது வீட்டை வைத்து அடமானத்திற்கான கடன் வேண்டுமா? அனைத்து விதமான கடன்களும் குறைந்த வட்டியில் வங்கியில் வாங்கித் தரப்படும். அணுக வேண்டிய முகவரி: sairealty, கோடம்பாக்கம், 91766499.
வீடு வாங்க விற்க எங்களை அணுகவும். sairealty, கோடம்பாக்கம்.